My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது சனாதன தர்மம். இது வந்து சான்ஸ்கிரிட் வேர்டு. இது வந்து சனாதன தர்மா அப்படின்னு வரும். தமிழில் சனாதன தர்மம்னு சொல்லுவோம். இது என்னென்னா நித்திய கர்மா அப்படின்னா தினமும் நம்ம செய்யக்கூடிய கடமைகள் என்னென்ன அப்படின்னு வரும்பொழுது இதில் ஜாதிகள் உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஜாதிகள் இப்போ மாற்றப்பட்டு கொண்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது இப்போ தான் மாறுதா, இதுக்கு முன்னாடியே மாறி போச்சா அப்படின்றதையும் சேர்த்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த சனாதன தர்மம் வந்து ஜாதிகளை கொண்டது. இவன் இந்த தொழில் ரீதியாக அந்த ஜாதிகள் பிரிக்கப்பட்டிருக்குது. அதை இந்த அதாவது பாடம் சொல்லித்தரவன் வாத்தியார், அவன் ஒரு ஜாதி. அதுக்கடுத்தது மாற நின்று நின்று போர் நின்றுடக்கூடியவன் சத்திரியன், அவன் ஒரு ஜாதி. வியாபாரம் பண்ணக்கூடியவன் வைசியன், அவன் ஒரு ஜாதி. தொழில் செய்யவன் சூத்திரன், தனி ஜாதி அப்படின்னு பிரிக்கப்பட்டிருக்குது. இதை மாற்றி செஞ்சாங்கன்னா அவங்க வந்து நரகத்துக்கு போவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த ஜாதிகள் மீறப்பட்டதா அப்படின்றது இன்றைக்கி தான் அதை ஒழிப்போம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் முட்டாள்தனமான வார்த்தை. ஏன்னா ஏற்கனவே ஒழிஞ்சு போச்சு. அது எப்போ ஒழிஞ்சுது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க இந்த வார்த்தை சொல்கிறீங்களே, ஜாதி எங்கெங்க ஒழிக்குது? அப்படியே தாங்க இருக்குது. நம்ம அரசியல்வாதிங்க ஓட்டுக்காக ஜாதியாக இருந்தால் தூக்கி பிடிச்சி நிற்கிறாங்க. மற்றபடி மக்கள் எல்லாருமே மாறிட்டாங்க. ஆனால் அரசியல்வாதிங்க மாற விடாமல் கெடுத்துட்ருக்குறானுங்க அவங்க ஓட்டுக்காக. அதுதான் உண்மை. ஓகே, அதை பற்றி வேணாம். இப்போ வந்து எப்போ மாறிச்சு அப்படின்னா ராமாயண காலத்திலேயே மாறிடுச்சு. ராமாயணம் மகாபாரத காலங்கள்லேயே இந்த ஜாதிகள் ஒழிக்கப்பட்டு விட்டது. ஒழிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. என்னங்க திடீர்னு மட்டும் சொல்கிறீங்களே, பிரிட்டிஷ்காரன் காலத்தில் தான் ஒழிச்சதுன்னு சொல்லிட்டு இருக்கானுங்க எல்லாரும். இது முட்டாள்தனமான வார்த்தை. ஏன்னா விஸ்வாமித்திரன் அப்படின்றவர் ஒரு க்ஷத்திரியன், போர்க்குணம் கொண்டவன். அவன் தன்னுடைய தபோ வலிமையால் அவன் பிராமணனாக மாற்றப்படுகிறான், மாறுகிறான். புரியுதுங்களா? அப்போ ஒரு க்ஷத்திரியன் பிராமணனாக மாற முடியும். புரியுதுங்களா? அடுத்தது துரோணாச்சாரி. இவர் வந்து மகாபாரதத்தில் வராரு. இவர் ஒரு பிராமணன் இவர் போரில் வந்து க்ஷத்திரியனாக மாறுறாரு. ஆக பிராமணன் க்ஷத்திரியனாக மாறலாம், க்ஷத்திரியன் பிராமணனாக மாறலாம் அப்படின்னு இது ரெண்டையும் சொல்லிட்டேன். அப்புறம் க்ஷத்திரியன் சூத்திரனாக மாறுறான். கிருஷ்ணன் பிறப்பில் க்ஷத்திரியன், வளர்ப்பில் சூத்திரனாக மாறிடுறான். திரும்பி அவன் க்ஷத்திரியனாக மாறுறான். அதாட்டம் கர்ணனும் பிறப்பால் க்ஷத்திரியன், வளர்ப்பால் சூத்திரனாக மாறி திரும்பியும் க்ஷத்திரியனாக மாறுறான். புரியுதுங்களா? இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். க்ஷத்திரியன், சூத்திரன், பிராமணன் இவங்க எல்லாமே ஏதோ ஒரு காலகட்டத்தில் அவங்களுடைய தொழில் மாற்றப்பட்டிருக்குது, அதனால் மாறிட்டாங்க அப்படின்றது தான் உண்மை. இது நம்ம நிறைய பேருக்கு இன்னும் தெரியாததால் என்னமோ நாங்கள் சனாதனத்தை ஒழிப்போம்னு சொல்கிறாங்க. இந்த சனாதனம்னா இன்றைக்கு என்ன நடக்குதோ அதில் எது தர்மமோ அதுதான் நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ துரோணாச்சாரியோடைய மகன் அஸ்வத்தாமா அதாவது ஒருவன் ஒரு உண்மையான பிராமணன் என்றைக்குமே வஞ்சம் வைக்கக்கூடாது அப்படின்றது தான் ஒரு உண்மையான பிராமணனுக்கு அழகு. ஆனால் இந்த அஸ்வத்தாமா என்ன செய்கிறான், வஞ்சம் வச்சு அவங்க அந்த குடும்பத்தையே நிர்மூலமாக்க நினைக்கிறான். அதாவது இந்த அர்ஜுனனுடைய குடும்பத்தையே நிர்மூலமாக்க நினைக்கிறான். ஆக இந்த மாதிரி ஒரு கேவலமான புத்தி ஒரு சத்திரியனு கூட இருக்காது. ஆக இது ஒரு சத்திரியன், பிராமணன், சூத்திரன் இவங்க மூணு பேருமே ஒன்றா சேர்ந்துடுறாங்க. புரியுதுங்களா? இப்போ இந்த வைசியன் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக வராங்க அப்படின்னா கூட இவன் இப்பயும் இந்த வைசியனும் ஏதோ ஒரு விதத்தில் கலக்கிறான் அப்படின்றது தான் உண்மை. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த சனாதன தர்மம்னா என்னன்றது. இதை பற்றி இன்னும் கொஞ்சம் விரிவாக நான் பேசணுன்னா குறைஞ்சது ஒரு நாள் ஆகும். அந்தளவுக்கு என்னால் பேச முடியாது, பேச முடியும், ஆனால் கேட்குறதுக்கு உங்களுக்கு பொறுமை இருக்காதுன்றதை நான் நிறுத்திக்கிறேன். Thank you.